ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம் இந்த வீடியோவில் காண இருப்பது தை அமாவாசை நம் முன்னோர்களுக்கு நம் எப்படி தர்ப்பணம் செய்வது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் இந்த பரிகாரம் இருக்கும். எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை அமாவாசை, இந்த அமாவாசை ஏன் ரொம்ப முக்கியமாக ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் வந்து தை, புரட்டாசி, ஆடி இந்த மூணு அமாவாசையை தான் வந்து ரொம்ப முக்கியமாக எடுத்துக்குவாங்க. இந்த இதுதான் மகாலபட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு அமாவாசையும் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசை. அதாவது மாதம் ஒரு முறை வரும் அமாவாசை. சிலர்கள் வந்து மாதம் மாதம் வர்ற அமாவாசைக்கு அவங்களோட முன்னோர்களை நினச்சி அவங்க வீட்டில் விரதம் இருந்து நம்ம பித்ருக்கள் தோஷம் போகணும், நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நம்மளோட முயற்சி வெற்றி அடையணும் இப்படி நினைக்கிற எல்லாருமே வந்து அந்த முன்னோர்களை வந்து கரெக்டாக வழிபட்டாங்கன்னா அவங்களோட கேட்டு டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகும். அதாவது என்னென்னா, நம் முன்னோர்களுக்கு நம் செய்யக்கூடிய கடமைகளை நம்ம ரொம்ப கரெக்டாக செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக மேலே போய்கிட்டே இருப்போம். நம்ம முன்னோர்களுக்கு யாரெல்லாம் செய்யலையோ அவங்களோட பின்தொடரும், அவங்களோட கர்மாக்கள் வந்து அவங்கள பின்தொடரும். அவங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்கள தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரு தொழில் செஞ்சாங்கன்னா நஷ்டமாகும், ஒரு வீடு கட்டினாங்கன்னா ராசி இருக்காது, ஒரு கார் வாங்கினாங்கன்னா ராசி இருக்காது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா இருக்கும். அதனால் எல்லோருமே வந்து அவங்கவுங்க முன்னோர்களை கரெக்டாக வழிபடுங்க. மாதம் மாதம் அமாவாசைக்கு பண்ணாட்ட கூட பரவாயில்ல, வருஷத்தில் வர்ற இந்த மூணு அமாவாசை, தை, ஆடி, இந்த புரட்டாசி, இந்த மூணு அமாவாசையும் வந்து ரொம்ப முக்கியமானது. மறக்காமல், அதாவது உங்களால் முடிஞ்சது உங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் வீட்டில் மிக எளிமையாக, அதாவது சாதாரணமாக ஒரு சோறோ ஒரு குழம்பு ஆக்கி அந்த அவங்கள மனசார நினச்சி அவங்க ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பூவோ ஒரு பழம் வெத்தலை பாக்கு வச்சு அவங்கள மனசார நினச்சி சாமி கும்பிட்டு, ஏதோ என்னோடய தாத்தா பாட்டி எல்லாரும் என்னால் முடிஞ்சது உங்களுக்காக நான் இந்த அமாவாசை அன்னைக்கு நான் வந்து உங்களை நினச்சி வழிபட்டு இதை படைச்சிருக்கேன். நீங்கள் இதை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு எங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு அவங்கள வேண்டிக்கோங்க. உங்களோட வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இந்த பரிகாரம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சில வழிமுறைகள் இருக்குது. அதாவது ரொம்ப வசதி உள்ளவங்க அந்த ஐயரை வந்து வீட்டில் கூட்டு வந்து அவங்க ஹோமம் வளர்த்து அந்த மாதிரி சில முறைகள்லாம் இருக்குது. அதுபடி சில பேர் செய்வாங்க. பெரும்பாலானோர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயில் குளங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடங்கள்ல ஐயர், இப்போ ஒரு பெரிய குளம், கோயில், கடற்கரை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிறைய ஐயருங்க வந்து இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் அவங்களால முடிஞ்சதை வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. காய்கறிகள், அரிசி, இந்த மாதிரி சில வகைகள் அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் பணம் கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க முன்னோர்கள் பேரெல்லாம் சொல்லி திரி கொடுப்பாங்க. அது சில முறைகள் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் சில எளிய முறைகள் இருக்குது. நம்ம ரொம்ப உங்ககிட்ட சொல்கிறதே அந்த எளிய முறைகள் தான். அதாவது நீங்கள் கொஞ்சோண்டு கையில் எள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கால் படாத இடத்துல கொஞ்சம் கையில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த எள்ளை வந்து லைட்டாக தண்ணியை ஊற்றி உங்கள் முன்னோர்கள் ஒவ்வொரு பேராக நினச்சி நீங்கள் வந்து அந்த த எள்ளில் தண்ணியை வந்து இறைச்சிங்கன்னா ஒவ்வொரு பேர் சொல்லும்போது தற்பயாமே தற்பயாமே அப்படிங்கிற நீங்கள் அது அதுதான் அவங்களோட அவங்களுக்கு உண்டான நம்ம செய்கிற ஒரு மந்திரம். அந்த தற்பயாமே அப்படிங்கிற ஒவ்வொரு பேரை சொல்லி அந்த எள்ளை வந்து நீங்கள் இறைச்சிங்கன்னா அது வந்து அவங்களுக்கு போய் கண்டிப்பாக சேரும். இது முன்னோர்கள் நம் முன்னோர்கள் வந்து தொண்டு தொட்டு வழிபட்டு வரக்கூடிய ஒரு பரிகாரம். நம்ம பணம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத விட்டு இந்த சிறிய பரிகாரம் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களால் முடிஞ்சது அந்த சின்ன பரிகாரத்தையாவது செஞ்சுருங்க. யாரும் வந்து முன்னோர்கள் வழிபாடை யாருமே நிறுத்தாதீங்க. அது உங்களோட சங்கதிகளை வளர விடாது, நிறைய தடைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நிறையா வந்து இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப புண்ணியம், அவங்களுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய பரிகாரம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு நீங்கள் வந்து நிறையா செய்யலாம். அதாவது என்னென்னா, ஒரு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடலாம், ஒரு பசுவுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கலாம், அரிசி வெல்லம் கலந்து கொடுக்கலாம், அகத்தி கீரை கொடுக்கலாம். அப்புறம் வந்து ரொம்ப முடியாத வயசானவங்க, நடப்பு கூட முடியாத சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ புண்ணியம். இந்த அமாவாசை நாள் அன்று ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்க, கால்கை ஊனம் உள்ளவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் உங்களை அவ்வளோ தூரத்துக்கு உயர்த்தும், அவ்வளோ நன்மைகளை தரும். ஸோ எல்லோரும் வந்து இந்த தை அமாவாசைக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு சிறிய அளவில் கூட நிறைய நீங்கள் வந்து புண்ணியங்கள் பண்ணுங்கள். அது உங்கள் முன்னோர்களுக்கு போகும். அந்த மாடுகளுக்கு, இந்த மாதிரி சில வாயில்லாத ஜீவன்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். மெயினாக மறக்காமல் வந்து அந்த காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வைக்க மறந்துடாதீங்க. காகத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் முன்னோர்கள் வந்து அந்த காகத்து மூலியமாக தான் நம்மளை வந்து நாடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு எளிய முறை. ஸோ மறக்காமல் நீங்கள் எல்லோரும் வந்து அந்த காகத்துக்கு சாப்பாடு வைங்க. உங்கள் முன்னோர்களை நினச்சி நல்லபடியாக கும்பிடுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே ஜெயம் உண்டாகும்.
அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.